ஹாய்ப்பா, இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக ஒரு உடச்சி ஊற்றுற முட்டை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? அதுக்கு வந்து நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து தொலி உரித்து கழுவி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போடலாம். என்கிட்ட கத்திரிக்காய் இல்லை, அதனால் முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் போட்டு அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் போட்டு உப்பு போட்டு தேவைக்கு தண்ணி ஊற்றி காயை வேக விடுங்க. காயை அரை வேக்காடு வெந்த உடனே வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூளையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டு ஒரு மூணு சில்லு தேங்காய் எடுத்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதையும் ஊற்றி தேவைக்கு தண்ணி ஊற்றி ஒரு கொதி வர விடுங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றி ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஒரு கொதி வந்த உடனே உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அதை உடச்சி ஊற்றி கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு ஊற்றிக்கோங்க. நல்லா சிம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. முட்டை சூப்பராக வெந்துடும். நல்லா பச்சை கருவேப்பிலையும் உருவி போட்டு நல்லா குழம்பு தாளிச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு சின்ன வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிக்கோங்க. அருமையான முட்டை குழம்பு ரெடி. இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா ஸ்பைசஸ் எதுவுமே தேவையில்லை. அருமையான ஒரு லஞ்சுங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா?